அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹருடைய முந்திய பிந்திய சுன்னத்துடைய பல சிறப்புகளையும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு கொடுத்த முக்கியத்துவத்தையும் சில விடயங்களையும் பார்த்தோம். அதில் இன்னும் சில விடயங்கள் மீதமாக இருக்கின்றது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இந்த அனைத்தையும் உற்று நோக்கும் பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள் கூட இந்த லுஹருடைய ஏனைய தொழுகைகளுடைய முன்பின் சுன்னத்திலே இவ்வளவு அக்கறை காட்டியிருப்பதன் அந்தரங்கம் எங்களுக்கு விளங்க வருகின்றது. அடுத்த ஹதீஸை கவனியுங்கள். சஹீஹுல் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். ஹசரத் குரைப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், குரைப் என்பது ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய ஒரு அடிமை. அவர்கள் சொல்கிறார்கள், ஹசரத் Ibn Abbas, Abdul Rahman ibn Azhar, Miswar ibn Makhrama ரலியல்லாஹு அன்ஹும், இந்த மூன்று சஹாபாக்களும் என்னை அனுப்பி வைத்தார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாமிடம். என்னிடம் சொன்னார்கள் இந்த மூணு பேரும், நீங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் போய் சலாத்தை எத்தி வையுங்கள், பின்பு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேளுங்கள் அசருக்கு பின்னால் 2 ரக்அத்து சுன்னத்து தொழுவதை பற்றி. ஏனென்றால் இந்த மூணு சஹாபாக்களும் சொல்லி அனுப்பினார்கள், ஆயிஷாவே ரலியல்லாஹு அன்ஹா, நீங்கள் அசருக்கு பின்னால் 2 ரக்அத்து தொழுவதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசருக்கு பின்னால் சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதை தடுத்திருக்கிறார்கள். இன்னும் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லி அனுப்பினார்கள், நான் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் அசருக்கு பின்னால் தொழக்கூடியவர்களை அடித்திருக்கிறோம். ஏனென்றால் அந்த அளவுக்கு அசருக்கு பின்னால் தொழுவது, காரணமில்லாமல் தொழுவது தடுக்கப்பட்ட விடயம். குரைப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், நானும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் போய் இவர்கள் கேட்கச் சொன்ன விடயத்தை கேட்டேன். அதாவது அசருக்கு பின்னால் 2 ரக்காத் தொழுவதை பற்றி கேட்டேன், நீங்களும் அதை தொழுகிறீர்களே என்று சொன்னேன். அதற்கு ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் போய் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேளுங்கள். நான் இதை போய் ஹசரத் இப்னு அப்பாஸ் ஏனைய மூன்று சஹாபாக்களுக்கும் சொன்னேன். அவர்கள் திரும்ப என்னை ஹசரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கச் சொன்னதை போல் கேட்க அனுப்பினார்கள். நானும் போய் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அசருக்கு பின்னால் 2 ரக்அத்து தொழுவதை பற்றி கேட்டேன்.
அதற்கு ஹஸ்ரத் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசருக்கு பின்னால் தொழுவதை தடுத்திருக்கிறார்கள். என்றாலும் ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசரை தொழுதுவிட்டு என்னிடம் வந்தார்கள். என்னிடம் வந்த நேரத்திலே பனு ஹராம் கோத்திரத்தைச் சேர்ந்த அன்சாரிகளிலிருந்து பனு ஹராம் கோத்திரத்தை சேர்ந்த சில பெண்கள் என்னிடம் இருந்தார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசரை தொழுதுவிட்டு என்னுடைய வீட்டுக்கு வந்து அசருக்கு பின்னால் 2 ரக்அத்து தொழுதார்கள். நான் என்னுடைய அடிமை பெண்ணை அனுப்பி வைத்தேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி கேட்பதற்காக வேண்டி. ஏன் யா ரசூலல்லாஹ் நீங்கள் தடுத்திருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் அசருக்கு பின்னால் தொழுகிறீர்கள்? நான் என்னுடைய அடிமை பெண்ணிடம் சொன்னேன், நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே போய் நின்று கொள்ளுங்கள். இன்னும் யா ரசூலல்லாஹ், இன்னும் நீங்கள் நபிகள் நாயகமிடம் சொல்லுங்கள், யா ரசூலல்லாஹ், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இப்படி கேட்கச் சொன்னார்கள், நீங்கள் தான் அதாவது அசருக்கு பின்னால் தொழுவதை தடுத்திருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் அதை தொழுகிறீர்களே என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கச் சொல்லி அவர்களுடைய அடிமை பெண்ணை அனுப்பி வைக்கிறார்கள். இன்னும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையால் உங்களுக்கு சைக்கினை செய்தால் ஓரமாக இருங்கள். அதே போல அந்த அடிமை பெண்ணும் போகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருந்தார்கள். அந்த அடிமை பெண்ணுக்கு சைக்கினை செய்கிறார்கள். அந்த அடிமை பெண்ணும் தூரமாக இருக்கிறார்கள். தொழுதற்கு பின்னால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடிமை பெண்ணிடம் கேட்கிறார்கள், நீங்கள் அசருக்கு பின்னால் தொழக்கூடிய 2 ரக்அத்தை பற்றி என்னிடம் கேட்கிறீர்கள். நான் அதனை தொழ காரணம் என்னவென்றால், அப்துல் கைஸ் என்ற ஒரு கூட்டம் என்னிடம் வந்தார்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி. அவர்களுடன் நான் பேசிக்கொண்டிருந்ததின் காரணமாக, அவருடைய இஸ்லாத்துடைய விடயத்திலே நான் கவனம் செலுத்தி கொண்டிருந்ததின் காரணமாக துஹருடைய பிந்திய சுன்னத்து எனக்கு தவறிப்போனது. அதைத்தான் அசருக்கு பின்னால் தொழுதேன் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு நீண்ட ஒரு சரித்திரம் இது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சரித்திரத்திலே இந்த சம்பவத்திலே நிறைய விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஒரு நாள் இரண்டு நாள் தொழுததல்ல, எத்தனையோ நாட்கள் அசருக்கு பின்னால் தொழுதிருக்கிறார்கள், அசருக்கு பின்னால் தொழுதிருக்கிறார்கள். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்துணை நாள் விடுபட்டாலும் அத்துணை நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹருடைய பிந்திய சுன்னத்தை அசருக்கு பின்னால் கதா செய்திருக்கிறார்கள்.
இதிலே இருந்து எங்களுக்கு என்ன விளங்குகின்றது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே? அசருடைய முன்பின் சுன்னத்துகளுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். அதை ஏதாவது ஒரு நேரத்திலே கதா செய்யாமல் அந்த நாளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழிக்க மாட்டார்கள். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்களும் இந்த புடிவாதத்துக்கு வந்துடணும். துனியாவுடைய உலகத்துடைய விடயத்தில் எந்த அளவுக்கு புடிவாதமாக இருக்கிறோம். துனியாவுடைய விடயங்கள் அந்த நாளையில் விடுபடாமல், விடுபட்டால் எங்களுக்கு தூக்கம் போகாது, அப்படி விடுபடுறதும் குறைவு. ஆனால் நபிகள் நாயகத்துடைய உறுதியை பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய விடுபட்ட சுன்னத்தை அசருக்கு பின்னாலாவது தொழுதார்கள், பல நாள் தொழுதார்கள். அதனால் தான் அருமை சஹாபாக்கள் கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்தது, ஏன் வளமையாக தொழுகிறீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று. அசருக்கு பின்னாலும் சுன்னத் இருக்கின்றதா யா ரசூலல்லாஹ் என்று. இல்லை, எனக்கு பல சோழிகள் வந்தது லுஹருக்கு பின்னால். அந்த கோத்திரம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வந்தார்கள், பல விடயத்துக்கு வந்தார்கள். அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்ததின் காரணமாக லுஹருடைய பிந்திய சுன்னத்து எனக்கு தவறிப்போனது, அதைத்தான் இப்பொழுது தொழுகிறேன் என்று சொன்னார்கள். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாங்களும் இந்த அருமை நாயகத்துடைய ஸல்லல்லாஹுடைய உறுதியை எடுத்து இந்த சுன்னத்தான அமல்களில் பேணுதலாக இருப்போம். ஆச்சரியமான ஹைறுகளையும் நலவுகளையும் அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையிலே உருவாக்குவான். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் லுஹருடைய முன்பின் சுன்னத்துக்களுடைய கடைசி ஹதீஸ். இத்துடன் இன்ஷா அல்லாஹ் லுஹருடைய முன்பின் சுன்னத்துடைய பாடங்களை முடித்துக் கொள்வோம். ஹஸரத் இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னதாக, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுஸல்லி அர்பஅன் கப்ல துஹ்ரி, துஹருக்கு முன்னால் 4 ரக்அத்துக்கள் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். யுதீலு ஃபீஹின்னல் கியாம, அந்த 4 ரக்அத்துக்களையும் நீட்டி நீட்டி தொழுவார்கள். வயுஹ்சினு ஃபீஹின்ன ருகூஅ வஸ்ஸுஜூத, இன்னும் அந்த 4 ரக்அத்திலே ருக்குவையும் சுஜூதையும் மிகவும் அழகாக செய்வார்கள். சுப்ஹானல்லாஹ். அதாவது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ருசிச்சி ரசிச்சி அதை உள்ளத்துக்கு எடுத்து மிக நீண்ட நீண்ட ரக்அத்துக்களாக தொழுவார்கள். சுப்ஹானல்லாஹ். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஒரு பள்ளி மஸ்ஜிதுகளிலே 10 நிமிடத்திலே இகாமத்து சொல்வார்கள். குறைந்த அளவு அந்த 10 நிமிடங்களாவது அல்லது ஒரு 6-7 நிமிடங்களாவது நாங்கள் அந்த தொழுகையை நீட்டி தொழ பழகணும். ஏனென்றால் அவ்வளவு முக்கியமான நேரம் அது, அவ்வளவு பரக்கத்தான நேரம் அது.
அதனால்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்திலே நான் ஞாபகம் ஊட்டினேன், வானத்துடைய அத்துணை கதவுகளும் திறக்கப்படக்கூடிய நேரம். அதனால் அந்த சுன்னத்தான தொழுகையை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீட்டி தொழுதிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அழகான ருக்கூக்கள், அழகான சுஜூதுகள். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வளவு நாளும் பார்த்த ஹதீஸ்களை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்யணும். இதிலே இருந்து ஈருலகத் தலைவர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முன்பின் சுன்னத்துக்களை கொடுத்த கவனம், முக்கியத்துவத்தை நாங்கள் கட்டாயம் விளங்கிக் கொள்ளணும். அதனை எங்களுடைய வாழ்க்கையிலேயும் எடுத்து நடக்க முயற்சி செய்யணும். அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன், எங்களுடைய வாழ்க்கையிலே அதனுடைய பரக்கத்தை அல்லாஹ் நிச்சயமாக எங்களுக்கு காட்டுவான். எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக மிக முக்கியமான விடயங்கள் கேட்டுவிட்டு அப்படியே விட்டு விடுவதல்ல. எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளுக்கும், இன்னும் மறுமையிலே நாங்கள் சந்திக்க இருக்கிற அத்துணை பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு முடிவு இதுதான். அல்லாஹுடைய கட்டளைகளை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த விதத்திலே மாத்திரம் செய்வது. இதிலே தான் நிச்சயமாக முழு மனித சமுதாயத்துடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வை அல்லாஹ் வைத்திருக்கிறான்.